ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரித்வார் கங்கை நதிக்கு ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் இன்று பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று கீழ்ப்பாக்கம் கார்டன் சென்னையை சேர்ந்த M N orthopaedic hospital Padmashri doctor Mayilvagan Natarajan M B B S M S senior orthopaedic surgeon Chennai, மனைவி தேன்மொழி மயில்வாகனன், மகள் தேவி மயில்வாகனன், டாக்டர் ஸ்வேதா எம்பிபிஎஸ், மழலை சிவானந்த், கீழ்ப்பாக்கம் சென்னை குடும்பத்தார் இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவுக்கு அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்குள்ள சாது சன்னியாசியில் வாழ்த்துகிறோம். ஹரி ஓம். யஜமானசிய ச குடும்ப சபரவர்சிய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசிகிருதி பிராப்தம் சர்வஷ்டநிவாரண பூர்வ சகலோக மனகார்பசித்தியாத்தே வியாபாரஸ்தானே பகுத்தலாகும் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்விருச்சம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம்.
வாசி தீரவே காசு நல்குவீர், வாசி தீரவே காசு நல்குவீர், மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே, மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே. இறைவராயினீர் மறைக்கொள் மிழலையீர், இறைவராயினீர் மறைக்கொள் மிழலையீர், கரைக்குள் காசினை முறைமை நல்குமே, கரைக்குள் காசினை முறைமை நல்குமே.
ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம்.
வாசி தீரவே காசு நல்குவீர், மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே.
செய்யமேனியீர் மெய்கொள் மிழலையீர், செய்யமேனியீர் மெய்கொள் மிழலையீர், பைக்கொள்ளரவி நீர் உய்ய நல்குமே, பைக்கொள்ளரவி நீர் உய்ய நல்குமே. நீரு பூசி நீர் ஏறத்தேறி நீர், நீரு பூசி நீர் ஏறத்தேறி நீர், கூறுமிழலையீர் பேருமருளுமே, கூறுமிழலையீர் பேருமருளுமே.
ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம்.
வாசி தீரவே காசு நல்குவீர், மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே.
நிரி சனி பனி சரி ம ப ம பனி ப ம சரி நி சரி ப ம ப மரி சனி பனி ரி நி பரி சா.